Dhanush and Sivakarthikeyan இவங்க ரெண்டு பேருக்குள்ளே என்னதான் பிரச்சனைங்க? இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. இவங்க ரெண்டு பேரோட ஃபேன்ஸ்குள்ளே தான் பயங்கரமான பிரச்சனை போயிட்டு இருக்கு. எஸ்கே அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் சினிமாவில் பெரிய ஆளாக வந்ததில் தனுஷ் அவர்களுக்கும் ஒரு முக்கியமான பங்கு இருக்குது. ஸோ அந்த முக்கியமான பங்கை கொடுத்த தனுஷ் சாருக்கு என்றைக்குமே அவர் வந்து நன்றியோட தான் இருக்கார். ஸோ பல இடங்கள்ல அவருக்கு நன்றியும் அவர் தெரிவிச்சிருக்காரு. ஆனால் இப்போ ரீசெண்டாக அவர் ப்ரொடியூஸ் பண்ண கோட்டுக்காளி அப்படின்ற ஒரு படத்துடைய ப்ரெஸ் ஈவெண்ட்டில் அவர் ஒன்று சொல்ல போக அது வெளியில் வேற மாதிரி கன்வே ஆச்சு. அது கன்வே ஆச்சுன்னு சொல்கிறத விட மீடியா தப்பாக காமிச்சாங்கன்னு ஓப்பனாகவே சொல்லிடலாம். அவர் அந்த இடத்துல சொன்னது, நான் யாரையும் வளர்த்துலாம் விடலை, ஜஸ்ட் வாய்ப்பு தான் கொடுக்குறேன், ஆனால் என்ன நிறைய பேர் இந்த மாதிரி சொன்னாங்கன்னு தான் சொன்னார். தனுஷ் சார் தான் என்னை வளர்த்து விட்டேன்னு சொன்னார். விஜய் டிவி என்னை வளர்த்து விட்டேன்னு அவங்களா சொல்லிட்டு திரியிறாங்கலாம் அவர் எங்கேயுமே சொல்ல கிடையாது. ஆனால் வெளியில் அதை மீடியா தப்பாக காமிச்சு தனுஷ் சார் ஃபேன்ஸுக்கும் சிவகார்த்திகேயன் சார் ஃபேன்ஸுக்கும் ஒரு பெரிய ஃபேன் வரை கிரியேட் பண்ணி விட்டுட்டாங்க. அந்த எல்லா பிரச்சனைக்கும் புல் ஸ்டாப் வைக்கிற விதத்தில் சிவகார்த்திகேயன் சாரும் தனுஷ் சாரும் அது பார்ட்டியாக ஃபங்க்ஷனாலாம் சரியாக தெரியல, ஆனால் ஏதோ ஒரு இடத்துல அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற மாதிரியான ஒரு பிக் இப்போ சோஷியல் மீடியாவில் செம வைரலாக போயிட்டு இருக்கு. அந்த ஃபோட்டோஸை பார்த்துட்டு நிறைய பேர் இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்களான்னு ஆச்சரியமாக கேட்குறாங்க. முதல்ல அவங்க ரெண்டு பேரும் எப்போங்க சண்டை போட்டாங்க? அவங்க எல்லாருமே ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸாக ஒன்றா தான் இருக்காங்க. ஆனால் நம்மளாம் தான் இந்த மீடியா ஏதாவது ஒரு விஷயம் தப்பாக காமிச்சிட்டாங்க அப்படின்னா அதில் எது சரி தப்புன்னே பார்க்காம அவங்களுக்காக நம்ம உசுரை கொடுத்து சண்டை போட்டுக்கிறோம். சிவகார்த்திகேயன் ஒரு வார்த்தையை தப்பாக விட்டுட்டார் அப்படின்றதுக்காக அவருடைய இமேஜை ஸ்பாயில் பண்ணுறது மட்டும் இல்லாமல் தப்பான விஷயத்த ஆடியன்ஸ் கிட்ட வேற மாதிரி காமிச்சிட்டு இருக்கீங்க. சரி, அதே மனுஷன் இப்போ ரீசெண்டாக ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த தனுஷ் சார், எனக்கு வாய்ப்பு கொடுத்த எழில் சார், பாண்டியராஜ் சாருக்குலாம் ரொம்ப ரொம்ப நன்றின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக பேசினார். அந்த ஒரு வீடியோ எந்த ஒரு யூடியூப் சேனல்லையோ இல்லை எந்த ஒரு மீடியா பிளாட்ஃபார்ம்லையோ வரவே கிடையாது. ஸோ இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ தேடி கண்டுபிடிச்சி ட்ரெண்ட் பண்ணிருக்காங்க. மீடியாவை பொறுத்த வரைக்கும் ஒருத்தரை இறக்கணும்னாலும் சரி ஏற்றணும்னாலும் சரி அவங்க உசுரை கொடுத்து போராடுவாங்க. அவங்க ஆயிரம் விஷயங்களை ஆயிரம் விதமாக சொல்லுவாங்க. அதில் எது சரி தப்புங்கிறத நம்ம தான் கரெக்டாக பார்த்து கண்டுபிடிச்சி கரெக்டான முடிவு எடுக்கணும். ஏன் இதே மாதிரியான ஒரு இன்சிடென்ட் இப்போ நம்ம தளபதி கூட நடந்தது. அவரோட ஃப்ளாக் ஈவெண்ட் விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சார் அவங்களோட அம்மாவை வந்து அவமதிச்சிட்டாங்கன்னு சொல்லி மீடியாலாம் வந்து அதை தப்பாக காமிச்சாங்க. ஆனால் அங்கே நடந்ததே வேற. அவங்க அம்மா கூப்பிடும் போது விஜய் சார் கண்டுக்கல தான். ஆனால் அதுக்கப்புறம் திரும்பி ஸோ பார்த்து பதில் சொல்லிட்டு தான் போவார். ஆனால் அவர் திரும்பி பதில் சொன்னதை எந்த ஒரு டிவி சேனல்லையும் காட்டவே இல்லை. அதுக்கப்புறம் அங்கே இருந்த எவனோ ஒரு புண்ணியவான் அதை வீடியோ எடுத்திருக்கான். ஸோ அவனோட வீடியோ வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே நடந்ததே என்னங்கிறது நம்மளால தெரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. இதே மாதிரி தான் சிவகார்த்திகேயன் இப்போ வந்து வாழை அப்படின்னு ஒரு படம் வந்திருக்குல்ல, அந்த படத்தை பார்த்துட்டு மாரி செல்வராஜ் அவர்களை ஓப்பனாக பாராட்டியிருக்காரு. அதில் ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து அவர் பேசியிருந்தார். பரியேறும் பெருமாள் படம் எனக்கு ரொம்ப ஃபேவரட்டு. ஸோ அந்த படத்தை பற்றி பேசிட்டு அதே மாதிரி கர்ணன் மாமன்னன் பற்றி பேசியிருந்தார். அதில் அவர் அந்த படங்களை பார்த்து புரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் அவருடைய கருத்தையும் பதிவு செஞ்சுட்டு மாரி செல்வராஜ் அவர்களை பாராட்டினாரு. ஆனால் இதில் ரஞ்சித் சாருக்கு எங்கே கோவம் வந்துச்சுன்னு தெரில. ஸோ ஓப்பனாக இப்போ ஒரு மேடையில் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு பரியேறும் பெருமாள் படம் மட்டும்தான் நல்ல படமா, ஏன் கர்ணன் மாமன்னன்லாம் வந்து உனக்கு சரியான படம் கிடையாதான்ற மாதிரி அவர் வந்து ஓப்பனாக சிவகார்த்திகேயன் சாரை சொல்லாமல் சொல்கிற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காரு. சிவகார்த்திகேயன் அவர்கள் கர்ணனையோ மாமன்னனையோ எளிவாலாம் பேசவே கிடையாது. அந்த படத்தை ஆக்ஷன் படம் அப்படின்ற மாதிரி ஒரு ஜானரில் வந்து சொல்லியிருப்பாரு. ஆனால் ஆக்சுவலாக பார்த்தா மாரி செல்வராஜ் அவர்களோட எல்லா படமுமே ஒரே மாதிரி பேட்டர்ன் படம் தான். ஸோ ஆனால் எல்லா படத்தையுமே அந்த மனுஷன் நல்லா தான் எடுத்திருப்பாரு. இப்போ நான் ஒரு படம் பார்க்குறேன்னு வைங்களேன், அந்த படத்தை பற்றி நான் ஒரு கருத்து சொல்கிறேன்னா அந்த படம் எனக்கு எப்படி இருந்தது, ஸோ என்னோட புரிதல் என்ன அப்படின்றத தான் நான் சொல்ல முடியும். அதே தான் சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து சொன்னார். நீங்கள் எல்லாருமே இதை தான் சொல்லணும்னு ஆடியன்ஸ் கிட்ட இருந்து எதிர்பார்த்தீங்கன்னா அது உங்களோட தப்பு.
இப்போ ஒரு உதாரணம் சொல்லலாம் அப்படின்னா, நம்ம மாரி செல்வராஜ் அவர்கள் மாமன்னன் ஒரு படம் எடுத்திருந்தாரு. அந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா தாழ்த்தப்பட்டவங்கெல்லாம் மேலே வரணும்னு சொல்லி தான் அதோட கருத்தே, ஓகேவா? ஸோ அதே மாதிரியான ஒரு கருத்து தான் வந்துட்டு இந்த படத்தில் உள்ள ரத்னவேல் கேரக்டர் மாதிரி ரியலில் யாரும் இருக்கவே கூடாதுன்ற மாதிரி அந்த ஒரு கேரக்டரை டிசைன் பண்ணியிருப்பாரு. ஆனால் படத்தை பார்த்த ஆடியன்ஸ் எல்லாருமே மாமன்னனையோ இல்லை மாமன்னனோட பையனையோ கொண்டாடல, ரத்னவேல் கேரக்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் கொண்டாடினாங்க. இது அவங்க தெரிஞ்சு பண்ணாங்களா தெரியாமல் பண்ணாங்கலாம் எனக்கு தெரியாது. ஆனால் அவங்க அதை சினிமாவை மட்டும்தான் பார்த்துருக்காங்க. அதை அவங்க சீரியஸாக எடுத்திருந்தாங்கன்னா அது வேற மாதிரி கன்வே ஆயிருக்கும். ஆனால் அந்த மாமன்னன் படத்தை அவங்க சினிமாவாக ரசித்ததுனால மட்டும்தான் பகத் ஃபாசில் சாருடைய ரத்னவேல் கேரக்டர் அங்கே பெருசாக தெரிஞ்சிருக்கு. ஸோ அதை அவங்களோட ஃபேவரட் கேரக்டராக மாறி அதை அவங்க பெரிய லெவலில் கொண்டாட ஆரம்பித்தாங்க. இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்ம எதிர்பார்க்குற ஒரு விஷயத்த அடுத்தவங்க கிட்டேருந்தும் நம்ம எதிர்பார்க்குறது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். நம்மள மாதிரியான மைண்ட் செட் கண்டிப்பாக ஒரு சிலருக்கு இருக்கும் தான். ஸோ அவங்க நம்மள மாதிரி நினைக்கிறதுல எந்த ஒரு தப்புமே கிடையாது. ஆனால் எல்லாருமே நம்மள மாதிரி தான் நம்ம யோசிக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. அண்ட் அதே மாதிரி மீடியா மீடியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு கண்டென்ட் கிடைக்குதுன்னா, இப்போ என் சேனலே சொல்கிறேனே, என் சேனலில் அந்த கண்டென்ட்டுக்கு வேறு தம்ப்நெயில் வேறு டைட்டில் இருக்கும். ஆனால் இன்னொரு சேனலில் வேறு மாதிரி டைட்டில் வேறு தம்ப்நெயில் இருக்கும். ஆனால் எல்லா கண்டென்ட்டுமே ஒரே கண்டென்ட் தான். ஆனால் மேட்ரு அதில் நம்ம எப்படி அதை சொல்கிறோங்கிறதுல தான் இருக்குது. அப்போ தான் மக்களுக்கு அது நல்ல முறையில் போய் கன்வே ஆகும். அண்ட் நான் இந்த வீடியோவில் சொன்னது உங்களுக்கு நல்ல முறையில் கன்வே ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னா மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த இன்சிடென்ட்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.